சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். டீனேஜ் இளைஞர்கள் தங்கள் பெற்றோருடன் ஓர் இணக்கம் நிறைந்த உறவை உருவாக்குவது எப்படி என சீடர் ஒருவர் ஓஷோவிடம் கேட்க, அதற்கு ஓஷோ தனது வாழ்க்கை அனுபவத்திலிருந்தே கூறிய ஒரு சிறப்பான பதிலை இப்போது பார்ப்போம். ஒரு நாள் என் அப்பாவிடம் போய் நான் சிகரெட் பிடிக்க விரும்புவதாக கூறினேன். என்ன என்றார் அவர் அதிர்ச்சியுடன். நான் சொன்னேன், எனக்கு அதற்காக நீங்கள் பணம் தர வேண்டும். நான் திருட விரும்பவில்லை. நீங்கள் பணம் தராவிட்டால் நான் திருட வேண்டி வரும். பின் அது உங்கள் பொறுப்பு. என்னை நீங்கள் சிகரெட் பிடிக்க அனுமதிக்காவிட்டால் நான் ஒளிந்திருந்து பிடிப்பேன். நீங்களே என்னை திருடனாக்குகிறீர்கள். என்னை நேர்மையான வெளிப்படையான ஆளாக இருக்க விட மாட்டேங்கிறீர்கள். நிறைய பேர் சிகரெட் பிடிப்பதை பார்க்கிறேன். அதனால் நானும் புகைப்பிடித்து பார்க்க ஆசைப்படுகிறேன். எனக்காக மிகச்சிறந்த சிகரெட்டுகளை வாங்கி கொடுங்கள். என் முதல் சிகரெட்டை நான் உங்கள் எதிரில்தான் புகைக்க விரும்புகிறேன் என கூறினேன். அதை கேட்ட என் அப்பா கூறினார், இது அதிசயமானது. ஆனால் உன் வாதம் நியாயமானது. நான் தடுத்தால் நீ திருடுவாய். தடை உனக்குள் ஒரு குற்றவாளியின் நிலையை ஏற்படுத்தும். ஆனாலும் என்னை அது காயப்படுத்துகிறது. எனவே நீ புகைப்பிடிப்பதை நான் விரும்பவில்லை என அவர் கூறினார். அதற்கு நான், அதுவல்ல கேள்வி. எனக்குள் ஆசை எழுந்துவிட்டது. அது தகுதியான விஷயம்தானா என்று நான் பரிசோதித்து பார்க்க விரும்புகிறேன். எனக்கு அது தகுதியான விஷயம் என்று பட்டால் தொடர்ந்து எனக்கு சிகரெட்டுகளை நீங்களே வாங்கி வர வேண்டும். அது தேவையற்றது என்று நான் கருதினால் சிகரெட் பிடிப்பதை விட்டுவிடுவேன். நீங்கள் மறுக்கும் வரை நான் எதையும் இப்போது செய்ய விரும்பவில்லை. ஆனால் இப்போது பொறுப்பு முழுவதும் உங்களுடையது. நான் குற்ற உணர்வால் தவிக்க விரும்பவில்லை என்று கூறினேன். என் அப்பா தயக்கத்துடன் சென்று நகரத்தில் உள்ள மிகச்சிறந்த சிகரெட்டுகளை வாங்கி வந்தார். அதை பார்த்த என் உறவினர்கள் எல்லோரும் திகைத்தார்கள்.
அவர்கள் என் தந்தையிடம், நீ என்ன செய்கிறாய், யாரும் இப்படி செய்ததில்லை என்று அவரை கடிந்து கொண்டார்கள். ஆனால் அதற்கு என் அப்பா சொன்னார், யாரும் செய்யாததை நான் செய்திருக்கிறேன் என்பது சரிதான். ஆனால் என் அளவுக்கு உங்களுக்கு அவனை பற்றி தெரியாது. அவன் சொன்னதையே செய்வான். அவனின் உண்மை உணர்வை, நேர்மையை நான் மதிக்கிறேன். அவன் எல்லாவற்றையும் வெளிப்படையாக பேசிவிட்டான். என்னை கட்டாயப்படுத்தி தடை விதிக்காதீர்கள், அது எனக்குள் குற்ற உணர்வை எழுப்பும் என்று என் மகன் என்னிடம் சொன்னான் என அவர்களுக்கு பதிலளித்துவிட்டு அவர் என்னிடம் வந்து சிகரெட்டுகளை கொடுத்தார். நான் அவற்றில் ஒன்றை எடுத்து புகைத்து பார்த்தேன். இருமினேன். என் கண்களில் நீர் முட்டியது. ஒரு சிகரெட்டை கூட முழுதாக புகைக்காமலேயே நான் அதை விட்டுவிட்டேன். பிறகு என் அப்பாவிடம் சொன்னேன், இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நான் சிகரெட் பிடிப்பதை விட்டுவிட்டேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களிடம் எதையும் நான் மறைக்க விரும்பவில்லை. என்னுடைய தந்தையிடமே நான் மறைக்க ஆரம்பித்து விட்டால் மற்றவர்களுடன் நான் எப்படி சுமூகமான உறவு கொள்ள முடியும்? இல்லை, உங்களுக்கும் எனக்கும் எந்த விதமான இடைவெளிகளும் ஏற்படுவதை நான் விரும்பவில்லை என பதில் கூறினேன். நான் சிகரெட்டை விட்டுவிட்டதை பார்த்து என் அப்பா கண் கலங்கினார். எல்லோருமே இதற்கு எதிராக இருந்தார்கள். ஆனால் உன் நேர்மையான குணம்தான் என்னை சிகரெட் வாங்கி வர தூண்டியது என்றார் என் தந்தை. இந்தியாவில் எந்த தந்தையும் மகனுக்காக சிகரெட் வாங்கி வருவதில்லை. அப்படி ஒன்றை கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் இது சாத்தியப்பட்டதற்கு காரணம் எனது நேர்மையான குணம்தான். அதுபோலவே டீனேஜ் இளைஞர்கள் தங்கள் பெற்றோருடன் ஓர் நேர்மையான உறவை ஏற்படுத்தி கொண்டாலே அவர்களுக்குள் ஓர் இணக்கமான உறவு உருவாகிவிடும். இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.